அனைவருக்கும் வணக்கம். புலவர் சந்திரசேகரன் பேசுகிறேன். இன்று ஒரு சித்தர் என்ற வரிசையிலே இன்று நாம் பார்க்க போவது ராஜபாளையத்திலே ஜீவசமாதி கொண்டருளும் திரு சத்தியமூர்த்தி சுவாமிகள். சமீப காலத்திலே வாழ்ந்து மிகச்சிறந்த அற்புதங்களெல்லாம் நிகழ்த்தி பரோபகாரியாக வாழ்ந்த ஒரு அற்புதமான மகான்தான் சத்தியமூர்த்தி சுவாமிகள். இன்று ராஜபாளையத்திலே அவருக்கென்று மெய்யன்பர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவரை நான் சந்தித்து கேட்டபொழுது அவர் சொன்ன செய்திகளை சுருக்கமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுவாமிகள் ராஜபாளையத்தில் ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் வாழ்ந்து அங்கேயே சமாதி பீடத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் மிகுந்த அற்புதமான ஆற்றல் உடையவர்கள் மட்டுமல்ல, மிகச்சிறந்த வைத்தியராகவும் விளங்கினார்கள். வள்ளல் பெருமானின் வழியை பின்பற்றி அதன்படி ஒழுகி வந்த ஒழுக்க சீலர் அவர். அது மட்டுமல்லாமல் அன்பர்கள் எல்லோரிடமும் நன்றாக பழகக்கூடிய அவர் எந்த அன்பர் தன்னை நினைக்கிறாரோ அடுத்த நிமிடம் அவர்களுடைய வீட்டிற்குள் அவர் நுழைவார். இப்படி ஒரே நேரத்தில் பல அன்பர்களுடைய வீடுகளிலேயும் அவர் காட்சியளித்த அற்புதங்கள் எல்லாம் மிக அதிகமாக நிகழ்த்தி காட்டியவர். யாருக்கு எவ்விதமான இடுக்கண்கள் ஏற்பட்டாலும் கூட அன்பர்கள் சென்று சொல்வார்களேயானால் அவர்களுக்கு ஆறுதல் கூறி அனுப்பிவிடுவார்கள். அதன் பின்னால் அவர்களுடைய சுமைகளெல்லாம் நீங்கி அவர்கள் மகிழ்வதை பார்த்து சாமிகளும் மகிழ்வடைவார்கள். இப்படிப்பட்ட அற்புத நிலையில் இருந்த சுவாமிகள் எந்த ஊர், எங்கிருந்து வந்தார் என்ற விவரங்கள் யாருக்குமே தெரியாது. அப்பொழுது கூட கேட்டேன், 30 ஆண்டுகள் உங்களிடம் இருந்திருக்கிறாரே, ஒருவர் கூடவா அவரிடமிருந்து அவருடைய பூர்வாசிரமத்தை அறிந்து கொள்ள முடியவில்லை என்று கேட்டபொழுது சாமிகள் அவற்றை கூறுவதற்கு விரும்பவில்லை என்று தெரிந்ததன் பின்னால் நாம் மீண்டும் மீண்டும் தொல்லை கொடுத்தால் அவர்களுடைய கோபத்திற்கோ வெறுப்பிற்கோ ஆளாகக்கூடியுமே என்ற அச்சத்தின் காரணமாக யாருமே அதற்கு பிறகு சுவாமிகளிடம் அவர் பூர்வாசிரமத்தை விசாரிக்கவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் எங்களுக்கு நன்றாக தெரியும். சுவாமிகள் ராஜபாளையத்தில் 30 ஆண்டுகள் தங்கி அருளாட்சி செய்வதற்கு முன்னால் சதுரகிரியிலே சாப்டூர் அரண்மனை வளாகத்திலே அவர்களிடம் 30 ஆண்டுகள் தங்கியிருந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னால் சோளிங்கர் என்ற இடத்திலே 40 ஆண்டுகள் அவர் வசித்திருக்கிறார்கள். அதற்கு முன்னால் சென்னிமலையிலே சில காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். அதன் முன்னால் வேட்டக்காரன் புதூர் அழுக்குச்சாமிகளோடு எத்தனையோ ஆண்டுகள் இருந்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது சாமிகளுடைய வயதை கூட எங்களால் அறுதியிட்டு கூற முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகான், நினைத்த மாத்திரத்தில் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய ஆற்றல் உடையவர். ஒரு முறை அன்பர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு அன்பர் கேட்டார், சுவாமிகளே, வள்ளலாரின் வழியை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறீர்களே, வள்ளலார் திடீரென்று மறைந்து விட்டார் என்று சொல்லுகிறார்களே, அது உண்மையா, நடைமுறை சாத்தியமா என்று ஒரு அன்பர் வினவினார். அப்பொழுது அவரை கூர்ந்து பார்த்த சத்தியமூர்த்தி சுவாமிகள் உடனே இங்கே பார் என்று சொல்லி திடீரென்று மறைந்து விட்டார்கள். ஒரு சில நிமிடங்கள் கழித்து மீண்டும் தோன்றியவர் இப்படித்தான் அவர் மறைந்தார். இதில் மேற்கொண்ட ஆராய்ச்சியோ கேள்விகளை கேட்க வேண்டாம், இதை தோடு விட்டு விடுங்கள், இது நமக்கு அப்பாற்பட்ட விஷயம் மட்டுமல்ல, தேவையில்லாததும் கூட என்று சுவாமிகள் சொல்லிவிட்டார்கள். இப்படிப்பட்ட அற்புத சக்தி படைத்தவராக அன்பர்களுக்கெல்லாம் ஆபத் பாந்தவனாக விளங்கிய சுவாமிகள் தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை 2000 ஆண்டில் மறைத்து அருளினார்கள். அவர்களுடைய திருமேனி அவருடைய ஆசிரம வளாகத்திலேயே சமாதி செய்யப்பட்டு அன்பர்களால் வழிபடப்பட்டு கொண்டு வருகிறது. ஒரு முறை சாப்டூர் ஜமீன்தார் பெரியராஜா அவர்களை நான் சந்தித்தேன். என்னுடைய ஆன்மீக தேடல்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பெரியவர்களில் அவரும் ஒருவர். ஏறத்தாழ 90 வயதுகளுக்கு மேற்பட்டவர். அவரிடம் சத்தியமூர்த்தி சுவாமிகளை பற்றி, ஐயா அவர்களே, சுவாமிகள் உங்களுடைய இல்லத்தில் இருந்தார்களாமே 30 ஆண்டுகள் என்று சொன்னவுடன், ஐயா நான் அப்பொழுது சிறுவனாக இருந்த நேரம் என்னுடைய தாயார் சுவாமிகளுடைய பக்தை, அவர்கள் அமைத்து கொடுத்த இடத்தில்தான் சாமிகள் 30 ஆண்டுகள் எங்களுடைய அரண்மனை பக்கத்தில் இருந்தார்கள். காடுகளுக்கு திடீர் திடீரென்று செல்வார்கள். இன்றைக்கு சதுரகிரியில் இருக்கக்கூடிய விநாயகர் கூட சாமிகள் தன்னுடைய தோளிலேயே சுமந்து வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அது மட்டுமல்ல, அவருடைய ஆற்றல்களை எல்லாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். இளம் வயதில் நான் காடுகளுக்கு வேட்டைக்கு செல்லக்கூடிய காலத்தில் கூட என்னுடைய எதிரிகளிடமிருந்து ஒரு முறை என் உயிரை காப்பாற்றியவர். இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னால் அது சத்தியமூர்த்தி சுவாமிகள் இட்ட பிச்சைதான் காரணம் என்று சொல்லி, வாய்ப்பு இருக்கும்போது ஒரு நாள் வாருங்கள், அவரை பற்றி நிறைய செய்திகள் இருக்கின்றன, பேசிக்கொண்டே இருக்கலாம் என்று சொன்னார். அப்படிப்பட்ட சத்தியமூர்த்தி சுவாமிகளுடைய அதிஷ்டானத்திற்கு நான் சென்ற பொழுது அங்கு பிரதிஷ்டைகளாக எதுவுமே இல்லை. அவர் வள்ளலார் வழி வந்ததனால் ஒரு மேடை மட்டும்தான் இருக்கின்றது. ஆனால் அற்புதமான அதிர்வலைகளை அங்கே என்னால் உணர முடிந்தது. அன்பர்களும் அங்கு சென்று அவற்றினுடைய அந்த ஆற்றலை உணர்ந்து அவருடைய அன்புக்கு பாத்திரமாகும்படி நான் உங்களை பணிவுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுடைய ஜீவசமாதி ராஜபாளையம் பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து மதுரை ரோட்டிலே 2 கிலோமீட்டர் சென்றால் ஒரு மில்லுக்கு பக்கத்திலே கிழக்கு நோக்கி செல்லும் ஒரு சாலை, தொட்டியப்பட்டி ரோடு என்று பெயர்.
அந்த தொட்டியப்பட்டி ரோடில் சென்றமையானால் அருள் நிலையம் என்ற பெயரிலே ஒரு ஆசிரமம் இருக்கிறது. அதுதான் சத்தியமூர்த்தி சுவாமிகளுடைய ஆசிரமம். அங்குதான் அவருடைய அதிஷ்டானம் அமைந்திருக்கிறது. அன்பர்கள் சென்று வழிபட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.